ஏக்கா வாங்க, நேரத்தோட போய் துணி எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆமாட்டி, என் மவளை கூப்பிட்டேன். அவ இவன் நீயே உனக்கு பிடிச்சதா எடுத்துட்டு வாமா அப்படின்ட்டா. அது என் சின்னம்மாவும் அப்படிலாம் ஒரு நாளும் சொல்ல மாட்டா. அதிசயம், உலக அதிசயம்.
இந்த காலத்து எந்த பிள்ளை அம்மாவுக்கு பிடிச்ச துணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கு? எல்லாம் அந்த மாடல் இந்த மாடல் அந்த கலர் இந்த கலர்னு நம்மளே ஒரு கடையில் போய் செய்யணும் போலயே அப்படிலாம் பேசுவாளுவ.
எனக்கே ஒரே ஆச்சரியம் பத்துக்கிடு. நல்லது தானே பங்கோசு, பிள்ளைகள் அப்படி இருக்கிறது. ஏ அப்பா, எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போடுத அப்படிலாம் கிடையாதம்மா, ரொம்ப யோசிக்காத. சரி வாங்க போவோம்.
ஏ இது நல்ல சின்ன கடையாக இருக்குது, விலையும் கம்மியாக இருக்கும், வாங்கிட்டு போவோம். பெரிய பெரிய கடையில் ஏசி அறுபது எழுபது வேலைக்கார ஆளுன்னு போட்டு ட்ரெஸ்ஸில் தான் அவ்வளோ துட்டையும் ஏற்றுவானுவோம். வாங்க இங்கே போயிடுவோம்.
நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா இது ஆம்பளைங்க போடுற Dress கடை. மேல பாரு, ஆம்பளை போட்டாவா போட்டிருக்கு.
பேசாம என்ன மாதிரி ஆளுக்கு ஒரு பேண்ட் சட்டை வாங்கி மாட்டிட்டு அலைய வேண்டியதானே.
ஆமா மாட்டுதாவோ. அப்ப எங்க புருஷனுக்கு வேணா எடுத்துட்டு போலாமா இங்க? ஏக்கா, கொடுக்குற காசுக்கு எவ்வளவு ரூபாய்க்கு நான் அதிகமா நமக்கு வாங்க முடியுமோ வாங்கணும். புருஷனெல்லாம் அப்புறமா ஓரமா வைங்க. பாவண்டி, என் புருஷன்லாம் ஒரு தீபாவளிக்கு கூட ட்ரெஸ்ஸே போட மாட்டாரு.
அட கடவுளே, பிறந்த மேனியா திரிவாரு.
சி கருமம், ட்ரெஸ்ஸே போட மாட்டாருன்னா அவர் புது துணி போட மாட்டாருடி லூசு. அப்படி தெளிவா சொல்லணும். ஒரு நிமிஷத்துல நாங்க நடுங்கிட்டோம்ல. எப்ப பார்த்தாலும் இவ்வளவு இந்த மாதிரி தான் நக்கல் பேச்சா இருக்கும்பா. சரி எட்டி ஏதாவது ட்ரெஸ் பாப்போமா? ஏக்கா, என் புருஷன் கொடுத்துருக்கிறதே வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதுல நான் ஒரு ஐநூறுரூவாய்க்கு என் மவனுக்கு ஏதாவது ஒரு ஜட்டியும் ஒரு டீ சட்டையும் பிறக்கிட்டு போயிடுவேன். மீதி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சாரி. ஏட்டி, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையலுக்கு சட்டியும் டீ சட்டும் வாங்கி கொடுப்பியோ? போதும் போதும், அவன் படிப்புக்கு அது போதுங்க. பேண்டெல்லாம் மெதுவாக போட்டுடுவோம்.
ஏன்ட்டெல்லாம் பத்து பைசா கிடையாது. எங்கள் அத்தை பாட்டி இந்த வாட்டி ட்ரெஸ் வாங்குறத பற்றி ஒன்றுமே பேசல. அந்த கூமா பட்டி கிழமை வேற வந்து அடக்காமத்திலா, அதனால ஒன்றுமே ட்ரெஸ்ஸை பற்றி பேச மாட்டேக்காவ. எங்கள் அப்பா கொடுத்தாரு, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்க முடியுமோ வாங்கிட்டு போவோம்.
நேரத்தை கடத்தாதீங்க, டக்கு புக்குன்னு ஆளாளுக்கு ஒரு சீலையை தூக்கிட்டு போயிடணும். ஆமா, பிள்ளைகளுக்கு சாயந்தரம் பள்ளிக்கூடத்துல இருந்து வர்றதுக்குள்ள முடிச்சிட்டு கிளம்பணும். ஆமா ஆமா, வாங்க போவோம். யாரெல்லாம் சாரி வாங்க போறீங்க? நான்லாம் மாடர்ன் ட்ரெஸ் தான் வாங்க போறேன். தீபாவளி எனக்கு சேலை கட்டிட்டு நெல்லிட்டி நாள் பூரா அதானே போட்டுட்டு இருக்க. இல்ல இல்ல, ட்ரெண்டிங்கா வந்திருக்கிற ஏதாவது ட்ரெஸ் தான் நான் வாங்குவேன்.
ஏ ட்ரெண்டிங்கான எப்படி அங்கங்கே கிழிச்சு விட்டா?
பாட்டி, உனக்கு என்ன தெரியும்? இது என்ன, இந்த கடையில ஈ அடிக்க கூட ஆள் இல்ல.
இங்க இரு கன்சிகா, உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக வாங்கிக்கோன்னு.
சரிங்க முதலாளி ஐயா.
வாங்கக்கா வாங்க, என்ன பாக்கிங்க?
நல்ல இப்ப வந்திருக்கிற சேலையா காட்டுப்பா. இந்த கலர் கலரா பிளெயின் சேலையில நல்ல கல்லு கல்லா வச்சு கெட்டதால உள்ள இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் கெட்டதால உள்ள அதே மாதிரி சேலை.
ஆ, அதே மாதிரி நிறைய சேலை இருக்குக்கா.
ஆ, எடுத்து போடுப்பா.
உட்காருங்கக்கா எல்லாரும்.
வேண்டாம் தம்பி, உட்கார்ந்தாலே நேரம் போயிரும். பட படன்னு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பணும்.
பொறுமையா எடுங்க, தீபாவளிக்கு ட்ரெஸ் பொறுமையா எடுக்க வேண்டாமா?
பேசுற நேரத்துக்கு ஒரு அஞ்சு சேலை எடுத்து போட்டுடலாம். எடுத்து போடுங்கண்ணே.
பாருங்கக்கா, இது எல்லாமே ட்ரெண்டிங்ல உள்ள சேலை.
ஆமாம் ஆமாம், இந்த சேலை தான் இன்ஸ்டால எல்லாவளும் கட்டிட்டு ஆடாதாளுவ.
விலை எவ்வளவுண்ணே?
மற்ற கடைகள்லாம் நாலாயிரம் அஞ்சாயிரம், நம்ம கடையில் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான்.
என்னப்பா இது, வெறும் பிளெயின் சேலையில கொஞ்சம் சிக்கனா போட்டிருக்க, அதுவும் ரெண்டு வாட்டி துவைச்சா போயிருமே. இந்த பிளெயின் சேலை தான் நான் வாலிப பிள்ளையா இருக்கும்போதே வந்தது. பிளெயின் சேலையா வாங்கி வாங்கி கெட்டவோம். இப்போ அதுல கொஞ்சம் டிசைன் போட்டு இப்போ புது மாடல்னு விடுதியல்லோ. இதெல்லாம் எங்க காலத்து சேலை தான்.
பழசுதாங்க இப்போ ட்ரெண்ட் ஆகி வருது.
சரி, இப்படிலாம் வேண்டாம். நமக்கு நல்ல சாதாரண காட்டன் புடவை, பட்டு சேலை எடுத்து போட்டுப்பா. இதெல்லாம் கண்ணாடியா வயிறு இடுப்புலாம் தெரியும். இப்ப மட்டும் இடுப்பை மூடிக்கிட்டாலே இதுங்க எல்லாம் திறந்துட்டு தான் எங்கிக்கா. சும்மா இருட்டி.
என்னதான் எடுப்ப காமிச்சாலும் எங்க பங்குசு ஒரு அழகுதான்.
நான் சாரி எடுக்கல, எனக்கு ரொம்ப போர் அடிக்கு. வாங்கி அந்த பக்கம் போய் ஏதாட்டும் பார்த்துட்டு வருவோம்.
நானும் வருவேன், நானும் வருவேன்.
சரி வாங்க, நம்ம அங்கே போய் நிற்போம்.
இருந்தாப்புல ஓடிட்ட அளவுல சரிட்டி நம்ம நாலு பேரும் நமக்கு நல்ல ஒரு சீலையா எடுப்போம். எங்க சுந்தரி மைனி நல்ல கலர், அவங்களுக்கு என்ன கலர் கட்டினாலும் நல்லா இருக்கும். சுந்தரிக்கு வேணா இந்த புது மாடல்ல ஒரு சேலை வேணா எடிட்டி அவளுக்கு நல்லா இருக்கும். ஆமாக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிதான் எடுக்கணும்னு சுந்தரி மைனி சொன்னாவ. இது நல்லா இருந்தா அதெல்லாம் ஒண்ணு எடுத்துற வேண்டிதான். முன்னுக்கு போய் பாரு.
கன்சிகா, உனக்கு சேலைலாம் வேண்டாம், உனக்கு மாடர்ன் ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும். பாவாடை சட்டை அந்த பின்னாடி இருக்கிற மாதிரி கவுன்லாம் போடு.
நீங்க எது வாங்கி கொடுத்தாலும் நான் போடுவேன் முதலாளி.
சரி, நானே உனக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்க்கேன்.
இது எனக்கு கிட்ஸ் செக்ஷன் மாதிரி இருக்கு.
ஏன் அங்கே இருவோம் புருஷ மாதிரி தெரியுது.
புருஷன் மாதிரி இல்லை, அவங்க புருஷனே தான். அது யாரும் மஞ்சள் ட்ரெஸ்ஸு.
இது இந்த கன்சிகா மூதேவிலா இங்க என்ன பண்ணுது?
கன்சிகா, அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸில் நீ அஹ், தேவதை மாதிரி இருப்ப.
ஏன் உனக்கு இது மாதிரி வெள்ளை ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரோ?
வெள்ளை கவுனா எனக்கு இவர் ஒண்ணுமே எடுத்து கொடுத்ததில்ல. இவரை கொன்னுட்டு நான் வெள்ளை சேலை தான் கட்ட போறேன் பாரு.
ஏன் பொறுமையா இரு, என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
வெள்ளை வேண்டாங்க ஐயா, அவசகனமா தோணுது. வேற கலர் எடுங்க.
ஆ சரி சரி.
ஏங்க கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க, மறைஞ்சு நிற்போம்.
ஏன் என்ன நடக்குன்னு முழுசா இருந்து பார்ப்போம் டி.
எதை என் புருஷனும் அவ்வளோ ஓடி போறதையா?
ஏன் மண்டை கட்ட மண்டையும் அப்படிப்பட்ட ஆள் இல்லாட்டி என்னன்னு பார்ப்போம். ஏன் நெட்டச்சி குனிஞ்சு நில்லு.
இதை பாரு, வாராயோ வாராயோ மோனாலிசா, அந்த பாட்டில் நயன்தாரா போட்டு வர கவுனு.
ரொம்ப அழகா இருக்கு முதலாளி. விலை என்ன?
உனக்கு முதல் தடவையே வாங்கி தர போகிற வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, <laughs> எடுத்துக்கோ.
இப்ப ஏதாவது எடுப்பா, என்ன எங்கேயாவது கூட்டு போனா விலைய பார்த்து பார்த்து எடுக்க சொல்லுவான். இம்மா விலை ஐயாயிரத்தி முந்நூறுல போட்டிருக்கு.
பரவாயில்ல, நயன்தாரா நயன்தாரான்னு உன்னைய சொல்லுவல்ல, போட்டுக்கோ நயன்தாரா மாதிரி.
ரொம்ப நன்றி முதலாளி. சரி வாங்க பில் போட்டுருவோம். நான் இப்பமே போய் இதை சண்டை இழுத்து துணியை வாங்க விடாம பண்ண போறேன்.
ஏ சும்மா இரு, என்னதான் நடக்குன்னு பாப்போமே, மெண்டல் மாதிரி பண்ணாத.
ஐயாயிரம் ரூபாய் போகணும்னு சொல்லுதியோ, நான் இப்பமே போறேன்.
ஏக்கா கொஞ்சம் சும்மா இருங்கக்கா, நடக்கிறத வேடிக்கை பாருங்க.
வேடிக்கை பார்க்கணுமா? உன் புருஷன் இதே மாதிரி யாரையாவது கூட்டு வந்து வாங்கி கொடுத்தா நீ சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பியோ? பறந்து போய் பாஞ்சு அடிச்சிருக்க மாட்டே.
இருங்கம்மா, என்னம்மா என்னன்னே பார்க்காம இந்த வரத்துக்கு வரீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான்.
சரி வாங்கட்டுமே. கரு கீதாக்கா, அவங்க வாங்கிட்டு வீட்டுக்கு போட்டோம். அப்போ தான் உன்ட்ட ஆதாரம் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், உன்ட்ட ஆதாரமே இருக்காது. வாங்கவே இல்லைன்னு சாதிச்சிருவாவோ. பில்லெல்லாம் போடட்டும்.
நீ சொல்றது கரெக்டு தான். இன்னைக்கு வீட்டில் போய் நடக்கிறத மட்டும் பாரு. நீங்க ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு தானே வருவீங்க?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ஒரே கூத்தா இருக்க போது, ஜாலி ஜாலி.
நடங்க நடங்க, பங்கு சக்க தேடும். ஆனாலும் இந்த மண்டைக்கட்டுக்கு இது ஓவர் தான்.
சரிண்ணே, நாலு சேலையும் பில் போட்டுருங்க.
ஆ சரிக்கா.
எங்கிட்டி ஒளிஞ்சு போனீங்க மூணு பேரும்?
அது ஒரு பெரிய மேட்ரு. நீங்கள் சேலை எடுத்தாச்சா?
என்ன மேட்ரு டி?
இப்பெல்லாம் சொல்ல முடியாது, நடங்க, போகிற வழியில பேசிட்டே போவோம்.
அப்ப நீங்க மூணு பேரும் சேலை எடுக்கலையா? ஆமா, நான் சேலை எடுக்கிற நிலைமையில தான் இருக்கேன்.
கீதா காக்கா ஐயாயிரத்தி முந்நூறுக்கு கவுனும் எடுத்தாச்சு.
ஏன்டி இப்படி வெறுப்பேத்துற?
எப்படினாலும் அந்த கவுனும் உனக்கு தான் எடுத்திருப்பாரு பாரு.
எனக்கு எடுக்கிறதுக்கு எதுக்கு அவ்வளோ கூட்டு வரணும்?
சரி அவன் புலம்பாத, பாவம் தானே. அவளும் என்னை மாதிரி ஒரு ஆள் இல்லாத அனாதை பிள்ளை தானே.
அதுக்கு நீ என்ன இப்படி அடுத்த புருஷன் கூட போய் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்க? நீ நல்ல பிள்ளையா தானே இருக்க.
சரி சரி கிளம்புங்க.
என்னத்த பேசிட்டு கிடக்களவோ குசு குசுன்னு? ஆமா, இவ்வளோ மூணு பேரும் இப்படித்தான் என்னத்தையாவது பேசிட்டு கிடப்பாளுவோ. இது என்ன கீதா புருஷன் மாதிரி தெரியுது? கீதா உன் புருஷன் எட்டியது? ஆமாக்கா, நான் மோசம் போயிட்டேன்க்கா. என்னைய ஏமாத்திட்டாங்க பேதியில போறவன். யார்கிட்ட பின்னாடி இருக்கிற பிள்ளை?
பிள்ளைலாம் கிடையாது, அவள் கல்யாண வயசில் உள்ள வாலிப பிள்ளை தான். அவங்க பேக்கரியில் வேலை பார்க்கா.
பேக்கரியில் எதுக்கிட்டே உங்களுக்கு எல்லாம் ஆளு? நீங்க ரெண்டும் மாத்தி மாத்தி பார்க்க வேண்டியது. அவ்வளோத்துக்கு உனக்கு சோம்பேறி தானே மாட்டி? ஏக்கா என்னால சரி வர போய் பார்க்க முடியலன்னாக்கா அவளை போட்டேன். இப்ப ஊர் சுத்துதா உக்கா ரெண்டு பேரும். ஏமா இதை பெருசாக்காத. கடையில வேலை பார்க்குற பிள்ளைய வந்து துணி கடைக்கு கூட்டு வந்திருக்காரு. இதுல என்ன இருக்கு? கையில படம் கொடுத்துட்டு துணி எடுக்க சொல்ல வேண்டியதானே? எதுக்கு அவர் பைக்கில் வச்சு ஜோடியே சுத்தணும்? உள்ள அவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா தெரியுமா? ஐயாயிரத்தி முந்நூறுக்கு கவுன் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏ கடவுளே, இது என்ன புதுசா இருக்கு? ஏட்டி என்ன பண்ண போற? இந்த வருஷம் தீபாவளியை என் புருஷன் மறக்க முடியாத மாதிரி கொண்டாட வைக்கேன். சி, அப்படிலாம் செஞ்சுட்டு கிடக்காத. என்ன ஏதுன்னு பார்த்து பேசி கேளு. தப்பா உடனே முடிவுக்கு வராத. சரி வாங்க போவோம். என்ன கீதா புருஷன் எப்படி பண்ணிட்டாலே வேற?
கீதாக்கா மோரையை பார்த்தாலே தெரியுது, இன்னைக்கு மண்டைக்கட்டு மாமாவை மசாலா சோறு கிண்டிடுவா போலயே.
பாப்பா, அண்ணன் எப்படி பந்து சுத்திரம் பத்தியா? இந்த காட்டுவாசி நேரத்து ராத்திரில இருந்து சாப்பிடாமலாம் கிடக்கான் பாவம்.
அத்தான், எப்ப இவனை அனுப்ப போறீங்க வீட்டை விட்டு? மச்சான், நீர் எப்போ வீட்டை விட்டு போக போறீரு? ஓ, ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு அழகா மரியாதை கொடுக்கீங்களே. அதே மாதிரி தானே அவனும் வீட்டுல உட்காந்துருக்கிறவனா நாங்க கழுத்தை பிடிச்சா தள்ள முடியும். சொந்தக்காரன் நானும் இந்த காட்டுவாசியும் ஒன்னா. எனக்கு தெரியலப்பா. ஏக்கா, நான் இப்ப தானே சாப்பிட்டேன், மறுபடியும் இதுக்கு எடுத்துட்டு வர?
உனக்கு இல்ல, அந்த காட்டுவாசி பயலுக்கு.
நல்ல சாப்பாடா போடு, அப்பதான் அவன் டெய்லி உட்காந்து பிரச்சனை பண்ணுவான்.
அதுக்கு வீட்டுக்கு வந்த ஆளுகளுக்கு சாப்பாடு விடாம பண்ணி போட்டு கொள்ள சொல்லுதியா?
ரொம்ப நல்லவங்க மாதிரி ஒன்றும் நடிக்க வேண்டாம்.
இங்க இரு தங்கராசா, யாருக்கிட்டையும் நல்லவ மாதிரி நடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவன் எந்த காட்டு பையன்? வீட்டுக்கு வந்த ஆளுக்கு சாப்பாடு கொடுக்க அவ்வளவுதான். இவன் பேரு வேற மறந்து போயிருதே. எப்ப காட்டப்பன்? என் பேரு காட்டுமுத்து. இந்த கஞ்சி இருக்கு குடி. Thanks. ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன மனம் என்ன மனம்.
வாங்க போலீஸ், இவன் தான் எங்கேயோ இருந்து வந்து எங்கள் வீட்டை விட்டு போக மாட்டுக்கான்.
ஏய் எந்திரி.
கஞ்சி குடிச்சுக்கிறேனே பசிக்கு.
எந்திரிக்கியா அடி வழுக்கவா?
கஞ்சி குடிச்ச பிறகு கூட்டு போங்களேன் பாவம்.
ஆமா, நல்ல உபசரிங்க. எந்திரி.
என்ன யார் நீங்க?
போலீஸ பத்தி யாருன்னு கேட்கியா? நட ஸ்டேஷனுக்கு.
போலீஸ்னா என்னது?
சார், அவன் வந்து காட்டுல இருந்து வந்திருக்கான், அவனுக்கு எதுவும் தெரியாது.
இது வேறயா? சரி, எந்த காட்டுன்னு சொல்லி கொண்டு விடுதேன்.
எம்மாடி, இவன் என்ன பறக்கான்?
என்ன பறந்து ஓடிட்டான்.
சார், என்ன நடக்குங்க?
எனக்கும் அதான் தெரியல.
சே, கஞ்சி தட்டையும்ல தூக்கிட்டு ஓடிட்டான்.
சார், எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க.
ஆமா, கஞ்சி தட்டு எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்க.
என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
சித்தி சும்மா இருங்க, கஞ்சி தட்டை விடுங்க, அவனை கண்டுபிடிச்சு காட்டில் விடணும்.
நல்ல தட்டு போச்சே.
இதான் பெண்களோட மென்டாலிட்டி. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு பாத்திரம் போச்சுன்னா அதான் கவலையா இருக்கும்.
சார், பாத்திரத்தை விடுங்க, நீங்கள் அவனை சீக்கிரம் கண்டுபிடிச்சி காட்டில் விட்டாலும் சரி ஜெயிலில் விட்டாலும் சரி.
ஓகே, நான் கிளம்புறேன். இனிமே வந்தானா பூட்டி வைங்க, நாங்க பிடிச்சிட்டு போயிடுறோம்.
ஆ சரி சார். சார், எப்படியாவது போலீஸில் கொடுத்துடலான்னு பார்த்தேன், ஓடிட்டானே.